அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்றொரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண்ணின் வீட்டிலே சென்றிருந்தார்கள், தங்கியிருந்தார்கள். ஒரு வகையில் அந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நெருங்கிய உறவுக்கார பெண்மணி. அங்கே சற்று கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று சாய்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று உறக்கத்திலிருந்து விழித்து எழுந்து சிரிக்கிறார்கள். பக்கத்தில் இருந்து இந்த சிரிப்பை பார்த்த உம்மு ஹராம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள் சிரிப்பின் காரணம் என்னவோ? நபி சொன்னார்கள், இந்த மாதிரி என்னுடைய உம்மத்திலே கடல் கடந்து பயணம் செய்து இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி போராடுவதற்கு ஒரு போராட்டக் குழு செல்லும், அவர்கள் உள்ளபடியே பாக்கியமானவர்கள் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே உம்மு ஹராம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, நீங்கள் எனக்காண்டி துவா செய்யுங்க, நான் அந்த காலம் வரை இருக்கணும் அப்படிங்கிறது இந்த துவாவில் அடக்கம், அந்த போரில் நான் கலந்து கொள்ளணும், அதற்காக வேண்டி துவா செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். அடுத்து கொஞ்ச நேரம் கண்ணை இருந்தார்கள். உறங்கி கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு கண் விழித்து மறுபடியும் சிரிக்கிறார்கள். என்ன காரணம்னு மறுபடியும் அந்த அம்மா உம்மு ஹராம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்க, நபி மறுபடியும் அதே பதில், என்னுடைய உம்மத்தில் இப்படி ஒரு காலம் வரும், கடல் கடந்து பயணித்து எதிரிகளை எதிர்கொள்வார்கள், அவர்கள் உள்ளபடியே பாக்கியமானவர்கள் என்று. மறுபடியும் அந்த அம்மா சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் துவா செய்யணும், நான் அந்த நாள் வரை இருக்கணும், அதே போன்று அந்த போர்க்களத்தில் கலந்துக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்காண்டி துவா செய்தார்கள். இது ஒரு ஹதீஸினுடைய செய்தி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து முடிந்து சற்றேறக்குறைய ஒரு 25-27 வருடங்களுக்கு பிறகு இந்த செய்தி நடக்கிறது. கடல் கடந்து பயணம் செய்து யுத்தம் செய்து அந்த பகுதியிலே இஸ்லாத்தை நிலைநாட்டி அங்கிருந்து ஏற்பட இருந்த இஸ்லாத்திற்கான ஆபத்தை தடுத்து நிறுத்திய வேலையை ஹதரத் சையதுனா உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் நடந்தது. வரலாற்றில் எழுதுகிறார்கள், யார் இந்த உம்மு ஹராம் பின்த் மில்ஹான்? வரலாற்றில் பொன்னெழுத்துகளால் பொரியப்பட வேண்டிய ஒரு சிறந்த சஹாபாக்களின் பட்டியலில் உயர்ந்த இடத்தை பிடித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் காலத்திலும் அவர்களின் காலத்திற்கு பிறகு சையதுனா அபூபக்கர், சையதுனா உமர், சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலம் முழுக்க பல்வேறு விதமான மார்க்க பணியாற்றிய, பல தளங்களில் பயணித்த, கல்வித்தலங்களில், மார்க்க போதனைகளில், இன்னும் குறிப்பாக போர்க்களங்களில் வீரதீரமாக பல அணிகளுக்கு தலைமை பொறுப்பேற்று பல்வேறு யுத்தங்களுக்கு முன்னிலையில் நின்று தன்னுடைய பங்கை ஆற்றிய சையதுனா உபாதத் இப்னு சாமித் என்ற சஹாபியின் துணைவியார்தான் மேலே நாம் நபியிடம் எனக்கு நீங்கள் துவா செய்யுங்கள், நான் அந்த யுத்தத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார்களே, அந்த பெண்மணி உபாதா ரதியல்லாவின் துணைவியார். அல்லாஹ் இந்த வாய்ப்பை கொடுத்தான். உஸ்மான் ரதியல்லாவின் காலத்தில் நடந்தது இந்த யுத்தம். அந்த யுத்தத்திலே இந்த பெண்மணியும் கலந்து கொண்டார்கள். இவர்களின் கணவர் உபாதத் இப்னு சாமித் ரதியல்லாஹு அன்ஹுவும் கலந்து கொண்டார்கள். அல்லாஹுவின் வாய்ப்பு அதுநாள் வரை இவர்களுக்கு ஆயுசை நீட்டியும் கொடுத்தான். அந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்தான். கலந்து கொள்ள செல்லும் பொழுது கடல் தாண்டி போனார்கள், பயணித்தார்கள். சைப்ரீஸ் என்ற ஒரு தீவு, அந்த தீவு தான் ரோமர்கள் வந்து அங்கே இருந்து உற்சாகப்படுத்தி கொண்டு முஸ்லீம்களை எதிர்ப்பதற்காக வேண்டி பயன்படுத்திய ஒரு இடம் அது. அதை அழிப்பதற்கு அங்கே அந்த பகுதியை எல்லாம் வெற்றி கொள்வதற்காக வேண்டிதான் முஸ்லீம்களின் படை அங்கே போனது. போகிற வழியிலேயே அந்த பெண்மணி உம்மு ஹராம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா குதிரையில் பயணிக்கும் பொழுது அந்த குதிரை மிரண்டு கீழே விழ அந்த பெண்மணியும் கீழே விழுந்தார்கள். கழுத்து எலும்பு முறிந்து அவர்கள் போர்க்களத்திற்கு போகிற வழியிலேயே ஷஹீதாகிவிட்டார்கள். அவர்களுக்கு ஷஹீதுக்கு எந்த அந்தஸ்தோ அதே அந்தஸ்தை அல்லாஹ் தருகிறான் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே அறிவிப்பும் செய்திருக்கிறார்கள். வாருங்கள், இந்த வீரதீரமான பெண்மணிக்கு இப்படியான உத்வேகத்தையும் ஈமானை நெஞ்சுரத்தையும் கொடுத்தது யார் என்றால் அதிலே மிக முக்கியமாக பங்காற்றக்கூடியவர்கள் அவர்களின் கணவர் ஹஸரத் சையதுனா உபாதத் பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு. இத்தனை நாட்கள் நாம் சஹாபாக்களின் பெயர்களிலே உபாதா என்று படிக்கும் பொழுது பல சஹாபாக்களில் ஒரு சஹாபி இவர் என்று கடந்து போயிருப்போம். ஆனால் இந்த உபாதா என்ற இந்த சஹாபிக்கு பின்னால் எத்தனை எத்தனை ஆச்சரியமான வரலாறுகள் மறைந்திருக்கிறது. எவ்வளவு தூரம் கல்வி ஞானத்தில் உயர்ந்து ஓங்கி இருக்கிறார்கள், எவ்வளவு தூரம் மார்க்க பணியாற்றியிருக்கிறார்கள். சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி எத்தனை எத்தனை போர்க்களங்களிலே முன்வரிசையில் நின்று அசத்தியவாதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து இந்த உலகத்தை கொசுவின் ரெக்கை அளவிற்கு கூட மதிக்காமல் சத்திய இஸ்லாத்தை நிலைநிறுத்த தன்னுடைய இரத்தத்தையும் தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய உயிரையும் கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள் என்பதை இவர்களின் வரலாற்றை படிக்கிற பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு நாள் ஒரு கடிதம் வந்தது. கடிதம் எழுதியது யார் தெரியுமா? அன்றைய காலகட்டத்தில் ஈராக்கில், அதே போன்று சிரியாவில், எகிப்தில் என்று பல்வேறு பாகங்களில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயம் அது. அடுத்து ஈராக்கில் ஒரு யுத்தம் நடக்கப் போகிறது, சாரி எகிப்தில் ஒரு யுத்தம் நடக்கப் போகிறது. அந்த யுத்தத்திற்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுகிறது, கொஞ்சம் தான் ஆட்கள் இருக்குது. உடனே அந்த குழுவின் தலைமை பொறுப்பில் இருந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஆட்களை கொஞ்சம் அதிகமாக அனுப்பி வைங்க, ரொம்ப ஆட்கள் தேவைப்படுது. இப்போ எதிர்கொள்ளக்கூடிய இடம் வந்து எகிப்து. அந்த எகிப்திலே வலுவான ஆட்கள் இருக்கிறார்கள், அதே போன்று எண்ணிக்கையில் கூடுதலான மக்கள் இருக்கிறார்கள். நாமும் அந்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய, எதிர்த்து போரிடுகிற ஒரு பெரும் கூட்டம் இருந்தால் நலமாக இருக்கும் என்ற எண்ணத்திலே அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபா ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு கடிதம் எழுதுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு 4000 பேர் அனுப்பி வச்சாங்க. 4000 நபர்கள் எல்லாம் எந்த மூளைக்கு காணும் என்று நம்மிலே பலர் நினைக்கலாம். ஒரு பிரம்மாண்டமான ரோம பைசாந்திய பேரரசுக்கு எதிராக நடைபெறக்கூடிய யுத்தம் இது. 4000 பேரை அனுப்பி வைத்துவிட்டு இன்னொரு கடிதத்தையும் சேர்த்தே கொடுத்து அனுப்பினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த கடிதம் போய் சேர்ந்தது. அந்த கடிதத்தில் என்ன இருந்தது தெரியுமா? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருந்தார்கள், நான் 4000 நபர்களை அனுப்பியிருக்கிறேன். இந்த 4000 நபர்களுக்கு இவர்களை 4 பிரிவாக பிரித்திருக்கிறேன். 1000 1000 1000 1000, 4000. இந்த 4 பிரிவிலும் 4 முக்கியமான நபர்களை உங்களோடு சேர்த்து, இவர்களோடு சேர்த்து அனுப்பப் போகிறேன். அந்த 4 முக்கியமான நபர்கள் யார்? ஜுபைர் இப்னுல் அவ்வாம், மிக்தாத் இப்னுல் அஸ்வத், மஸ்லமத் இப்னு முஹல்லத், அதே போன்று உபாதத் இப்னு சாமித். இந்த நால்வரும் இந்த 4000 நபர்களில் 1000 1000 1000 பிரிக்கப்பட்ட 4 பிரிவுக்கும் தலைவர்களாக இருப்பார்கள். இந்த 4 பேரை சாதாரணமாக ஆள் நினச்சிக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் 1000 நபர்களுக்கு சமமானவர். நம்ம சொல்லுவோம்ல, இவர் 10 பேரை சமாளிக்கக்கூடிய ஆளு, இவர் 20க்கு 20 நபர்களுக்கு சமமான ஆளு, சமர் செய்வார், போர் செய்வார், அவர் 70 நபர்கள் வந்தாலும் 50 நபர்கள் வந்தாலும் வீழ்த்தி விடுவார் என்று சொல்லுவோமே. அதே போன்று யார் சொல்லுகிறார்? ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உமர் ரலியல்லாஹுவின் நாவின் வழியாக பல செய்திகளை அல்லாஹ் சொல்லித் தருகிறான் என்று சொன்ன அந்த மகத்தான மாமனிதர் உமர் ரலியல்லாஹு சொல்றார்கள், இந்த 4000 நபர்கள் படையோடு சேர்த்து 4 முக்கிய நபர்களை அனுப்பப் போகிறேன். அந்த 4 முக்கிய நபர்களும் தலைக்கு ஒவ்வொருவரும் 1000 நபருக்கு சமமானவர். அப்படி என்றால் இந்த படையில் இப்பொழுது உங்களோடு 8000 நபர்கள் வரப்போகிறார்கள். ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு 4000 பேர் இருக்காங்க. ஆக மொத்தத்தில் 12,000 நபர்கள் சேர்ந்து போரிடுங்கள், இதுவே ஒரு பெரிய எண்ணிக்கை தான் என்று சொல்லி சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவருக்கு கடிதத்தை கொடுத்து அனுப்பினார்கள். ஆக 1000 நபர்களுக்கு சமமான போர் புரிவதிலே தந்திரமும் ஆற்றலும் மிகுந்த வலிமையும் மிக்க மகத்தான ஒரு மாபெரும் ஆளுமைதான் சையதுனா உபாதத் பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு. ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நபியினுடைய மிக நெருங்கிய நட்பையும் தோழமையும் நெருக்கத்தையும் பெற்றவர்கள் சையதுனா உபாதத் பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களின் காலத்திற்கு பிறகு சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹுவின் காலத்திலே, சையதுனா உமர் ரலியல்லாஹுவின் காலத்திலே முக்கியமான இடத்திலே உபாதா ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள் என்ற வரலாற்று குறிப்புகளை பார்க்கிறோம். ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹுவின் காலத்தில்தான் இஸ்லாம் பல்வேறு பாகங்களில் பரவியதாக நாம் எல்லோரும் பலமுறை கேள்விப்படுகிறோம். அப்படி பல்வேறு பாகங்களில் பரவக்கூடிய சமயத்திலே ஈராக் என்ற அந்த பகுதியிலிருந்து சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு தகவல் வருகிறது. எங்களுடைய பகுதி மக்களுக்கெல்லாம் ஈராக்கிலிருந்து சிரியாவிலிருந்து பல பாகங்களிலிருந்து தகவல் வருகிறது. எங்கள் பகுதி மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு உங்களுடைய தோழர்கள் யாரையாவது கொஞ்சம் அனுப்பி வைங்களேன் என்று அந்த செய்தி. ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு 5 நபர்களை தேர்வு செய்தார்கள். தேர்வு செய்து உங்கள் 5 பேரில் 3 பேர் யாராவது போகணும், யார் போகலான்னு சொல்லி நீங்களே முடிவெடுங்க. ஒன்று சீட்டு குலுக்கி போடுங்க, அல்லது உங்களுக்குள்ளே நீங்களே பேச்சுவார்த்தை நடத்தி தேர்வு செஞ்சுக்கங்க, அல்லது நானே உங்களை தேர்வு செய்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு சொல்ல, சஹாபாக்கள் சொன்னார்கள், இதில் எதற்கு சீட்டு குலுக்கி போட, நாங்கள் தயார் என்று 3 சஹாபாக்கள் கிளம்பினார்கள். அதிலே முதன்மையானவர் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு. அதே போன்று அந்த மூன்று நபர்களிலே முக்கியமான நபராக உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் பார்க்கிறோம். அந்த உபாதா ரலியல்லாஹு அன்ஹு தான் சிரியாவினுடைய ஹிமஸ் பகுதிக்காகட்டும் பலஸ்தீனத்திற்காகட்டும் இந்த மார்க்கத்தை கொண்டு சேர்த்தவர்கள், மார்க்க போதனை செய்தவர்கள், மக்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்த்தவர்கள். சொல்லப்போனால் பாலஸ்தீனத்தினுடைய முதல் நீதிபதி என்கின்ற மகத்தான பொறுப்பை ஏற்றவர்கள். பாலஸ்தீன மக்களுக்கு பெரியவர், சிறியவர், வசதி உள்ளவர், வசதியற்றவர் என்ற எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் மிகச்சரியான முறையிலே நீதமான முறையிலே தீர்ப்பளித்தவர், அந்த மக்களுக்கு சத்திய இஸ்லாத்தை தெளிவுபடுத்தியவர் என்ற பின்னணியெல்லாம் உபாதா ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றிலே நிறைந்திருக்கிறது. இப்போ கல்வி சேவையும் ஆற்றிருக்கிறார்கள், மக்களுக்கான நல்வழி காட்டக்கூடிய சேவையும் ஆற்றிருக்கிறார்கள். அதே போன்று போர்க்களத்திலே இறங்கிவிட்டால் எதிர்த்தரப்பில் எவ்வளவு பெரிய கூட்டம் வந்தாலும் சமாளித்து, எதிரிலே இருக்கக்கூடியவர் எவ்வளவு பெரிய பேரரசனுடைய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, துளியளவும் அச்சமில்லாமல் அவர்களை எதிர்கொண்டு நேருக்கு நேர் எந்த சமரசமும் இல்லாமல் சத்தியத்தை உறக்கச் சொல்லக்கூடிய மகத்தான பேராளுமையை ஹஸரத் சையதுனா உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹுனுடைய வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. ரோமர்களுக்கு எதிராக நடைபெற்ற யுத்தங்களாகட்டும், எகிப்திலே நடைபெற்ற முகௌகஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் நடைபெற்ற யுத்தங்களாகட்டும், அதற்கு முன்னால் சிரியாவில் நடைபெற்ற யுத்தங்களாகட்டும், இந்த யுத்தங்களிலெல்லாம் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹுனுடைய பங்களிப்பு மிகவும் மகத்தானது. அந்த வரலாறுகளை வாசிக்கிற பொழுது உள்ளபடியே உச்சி கொட்டி தான் நாம் வாசிக்க வேண்டும். அவ்வளவு நெகிழ்ச்சியையும் அவ்வளவு பேரானந்தத்தையும் இன்பத்தையும் தருகிறது சையதுனா உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த நிகழ்வு.
தோற்றத்தில் பார்த்தால் அவர்கள் கருநிறம், பார்ப்பதற்கு கண்ணங்கரே என்று இருப்பார்களாம் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் படை தளபதியாக, பொதுவாக வர்ண பேதத்தை இஸ்லாம் எதிர்க்கிறது என்று நாம் பார்க்கிறோம். எந்த வர்ணத்தை வைத்தெல்லாம் இங்கே முடிவு கிடையாது. ஆற்றலும் ஈமானிய வலிமையும் தான் இங்கே ஒருவரை தகுதிமிக்கவர்களாக சமூகத்திற்கு உயர்த்தி காட்டுகிறது. எனவேதான் பிலால் ரலியல்லாஹுவின் கையிலே மகத்தான பாங்கொலி கொடுக்கக்கூடிய பொறுப்பை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அழகு பார்த்தார்கள். இங்கே வர்ண பேதத்திற்கெல்லாம் இடம் கிடையாது. அந்த மாதிரி உபாதா ரலியல்லாஹு அன்ஹு தோற்றத்தில் கருநிறத்தை உடையவர்கள், பார்ப்பதற்கு கொஞ்சம் விகாரமான தோற்றம். முகௌக்கஸ் என்று சொல்லக்கூடிய எகிப்தினுடைய அந்த பகுதியிலே இருந்த மன்னரிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்த போகும் பொழுது உபாதா ரலியல்லாஹு அன்ஹு தான் தலைமையேற்று போனார்கள், முன்னே போனார்கள். அந்த மன்னனுக்கு இவரை பார்த்தவுடன் ஏளனச் சிரிப்பு, ஒரு வகையில் இவரை பார்த்தவுடன் ஒரு விதமான முகத்தை சுளித்து கொண்டு முகத்தை திருப்பிக் கொள்கிறான். இந்த கருப்பராயனிடத்திலே வந்து பேசப் போகிறார், உங்கள் அணியிலிருந்து வேற யாரையாவது அனுப்புங்கள், தூதுவராக அனுப்பக்கூடிய இடத்திலே ஏன் இப்படி நிறத்தில் கருத்தவரை அனுப்புகிறீர்கள் என்பது போன்று அவன் சொன்ன பொழுது படையிலிருந்து மொத்த நபர்களும் சொன்னார்களாம், எங்களிடத்திலே நிறமெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, எங்களுக்கு வழிகாட்டியாக, எங்களிடத்திலே தலைமையாக இவரை எங்களுடைய அமீர், எங்களுடைய பொறுப்பாளர் நியமித்திருக்கிறார், இவரின் தலைமையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், இவரிடத்தில் தான் நீங்கள் பேச வேண்டும், இவரை தாண்டி ஆற்றல் மிக்கவர், கல்வியில் மிகச்சிறந்த ஞானமிக்கவர் எங்களிலே யாரும் இல்லை, அவரிடத்தில் தான் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொன்னதாக நாம் பார்க்கிறோம். அப்போ தோற்றத்தில் நிறத்தில் அவர் கருத்தவராக இருந்தாலும் கூட அது ஒரு குறையே இஸ்லாத்தில் கிடையாது என்பதை சஹாபாக்களும் உணர்ந்திருந்தார்கள். அதை வைத்து பேதம் பிரிக்கக்கூடிய வேலையை எந்த சந்தர்ப்பத்திலும் முஸ்லிம்கள் அதற்கான வழியை விட்டு கொடுத்ததே கிடையாது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை, தகவல்களை கொண்டுள்ள வரலாறு தான் ஹசரத் சையதுனா உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹுடைய வரலாறு. இவர்கள் பேச்சிய பேச்சு, இவர்கள் நடந்து கொண்ட நடவடிக்கை முகௌக்கஸ் என்ற அந்த மன்னரிடத்தில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய என்றால் அவனே வாயால் சொன்னான், இந்த முஸ்லிம்களை நிச்சயம் ஒரு காலும் வெல்ல முடியாது, இவர்களை என் உள்ளத்தில் உள்ளதை சொல்லிவிடுகிறேன், இவர்கள் சொல்லக்கூடிய கட்டளைக்கு நாம் இணங்கி போக வேண்டும், இல்லை என்றால் நிச்சயமாக நாம் ஒரு நாள் தோற்று போவோம். காரணம், தலைமைக்கு கட்டுப்படுதல் என்பதும் இறைவனுக்கு அடிபணிதல் என்பதும் இஸ்லாத்திற்காக வேண்டி, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி உலகத்தை கொஞ்சமும் மதிக்காத தன்மை இவர்களிடத்தில் இருக்கிறது. உலகத்தை அவர்கள் கொசுவின் ரெக்கைக்கு கூட மதிப்பதில்லை. பணத்திற்கும் காசுக்கும் பொன்னுக்கும் மண்ணுக்கும் தான் போர் நடக்கும். ஆனால் இந்த மக்கள் எல்லாம் எப்படியான கண்ணோட்டத்தில் வந்திருக்கிறார்கள். ஒருவேளை உணவு எங்களுக்கு வயிற்றில் நிரப்ப கிடைத்தால் போதும், மானத்தை மறைப்பதற்கு துணி கிடைத்தால் போதும், இந்த ரெண்டை தவிர உலகத்தில் எங்களுக்கு வேறென்று பெருசில்லை, இது கிடைத்தால் போதும், இதை வைத்துக்கொண்டு எங்களை படைத்தவனை திருப்திப்படுத்த எங்களால் என்ன காரியம் ஆற்ற முடியுமோ அதை நாங்கள் துணிந்து செய்வோம் என்று அந்த மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், குறித்து கொள்ளுங்கள். முகௌகிஸ் மன்னன் சொன்னான், தன்னுடைய மக்களை பார்த்து சொன்னான், ரோம பேரரசை வீழ்த்துகிற ஆற்றலை இந்த மக்கள் பெற்றிருக்கிறார்கள், இந்த முஸ்லிம்கள் பெற்றிருக்கிறார்கள். இன்றில்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அந்த இஸ்லாம் உலகத்தின் பல பாகங்களை சென்றடையும் என்று அவர் சொன்னதாக, இவர்களிடத்தில் இருந்த உறுதியை பார்த்து அவன் மிரண்டு போனதாக வரலாறுகள் பதிவு செய்கிறது. அப்படிப்பட்ட மகத்தான ஆளுமை மிக்க மாமனிதராக சையதுனா உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படியான மாமனிதர்களின் வரலாற்றை வாசிப்பதும் கேட்பதும் இவர்களுடைய வரலாறுகளை படிப்பதின் மூலமாக சமகாலத்தில் முஸ்லிம்கள் அடையக்கூடிய சிரமங்களுக்கு, சிக்கல்களுக்கு, நெருக்கடிகளுக்கு அதிலே தீர்வுகள் இருக்கிறது. உள்ளத்திற்கு ஒரு அமைதி கிடைக்கிறது. அவர்களை போன்று வாழ வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையை நமக்கு தருகிறது. அந்த நிலைப்பாடு நம்மிடத்தில் இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு பெரிய திட்டங்களும் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகளும் நம்மை சுற்றி பின்னப்பட்டாலும் அதை முறியடிக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் அந்த மகத்தான சஹாபாக்களின் வாழ்க்கையில் மறைந்திருக்கிறது. நேசிப்போம், இவர்களை பின்பற்றுவோம். வல்ல அல்லாஹ் அப்படியான சிறந்த வாழ்க்கையை நம் எல்லோரையும் வாழச் செய்வானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.